இந்த ஜூலை மாதம் என்ன மாதிரி கிரக அமைப்புகள் இருக்குது அப்படிங்கிறதையும் அதே போல என்ன மாதிரி விசேஷ தினங்கள் இருக்குது அப்படிங்கிறதையும் பார்க்குறோம் அதை பார்த்துட்டு பிறகு நம்ம என்ன பண்றோம் ஒவ்வொரு ராசிக்கும் உங்க ராசிக்கு எப்படி இருக்குங்கிறதையும் விரிவா பார்க்கறோம் அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னா காலச்சக்கரத்தின் முதல் இடமான மேச ராசியில பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவான் ஆட்சி பெற்றிருக்கக்கூடிய ஒரு நிலை இரண்டாம் இடத்துல காலச்சக்கரத்தின் இரண்டாம் இடமான ரிஷப ராசியில பாத்தீங்கன்னா குரு பகவான் இருக்கிறார் மூன்றாம் இடமான மிதுன ராசியில சூரியன் சுக்கிரன் சேர்க்கையோடு இருக்கக்கூடிய ஒரு நிலை அடுத்து பார்த்தோம்னா காலச்சக்கரத்தின் நான்காம் இடமான கடக ராசியில பாத்தீங்கன்னாக்க புதன் பகவான் இருக்கிறார் அடுத்து காலச்சக்கரத்தின் ஆறாம் இடமான கன்னி ராசியில கேது பகவான் இருக்கிறார் அடுத்து காலச்சக்கரத்தின் பதினோராம் இடமான கும்பராசியில சனி பகவான் வக்ரவம் பெற்ற நிலையில் இருக்கக்கூடிய ஒரு நிலை அடுத்து பனிரெண்டாம் இடத்துல பார்த்தீங்கன்னா ராகு பகவான் இருக்கிறார் இப்படிப்பட்ட கிரக அமைப்புகளை கொண்டு உங்களுக்கு அடுத்து இதே மாதத்தோட பிற்பகுதியில் செவ்வாய் பகவான் பயிற்சியாகிறார் சுக்கிரன் பயிற்சியாகிறார் புதனும் பயிற்சியாக கூடிய ஒரு நிலை இருக்கு இந்த மாற்றங்களை வைத்து என்ன மாதிரி நிகழ்வுகள் உங்களுக்கு நடக்கும் அப்படிங்கிறத விரிவாகவும் தெளிவாகவும் பார்க்க போறோம் அந்த வகையில உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்குங்கிறத இப்ப பாக்குறோம் கும்பராசி நேர்களை பொறுத்த வகையில இந்த காலகட்டத்துல என்ன மாதிரி விஷயங்களை செய்யலாம் என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத விரிவா பாக்குறோம் கும்பராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இப்ப ஹைலைட்டடா போய்கிட்டு இருக்கிறது என்னன்னா ஏழரை சனி பாதிப்பு அதுலயும் பாத்தீங்கன்னா செம்ம சனி பாதிப்பு அப்படிங்கிற ஒரு விஷயம் ரொம்ப அதிகமாக போய்கிட்டு இருக்கு இப்ப சனி பகவான் வேற ஜென்ம ராசியிலேயே சனி பகவான் வக்ரவம் அடைந்துட்டார் அப்ப ராசிநாதன் ராசியிலேயே வக்ரவம் அடைகிறது நல்லதா அப்படின்னா அவ்வளவு நல்லது இல்லை அவ்வளவு சிறப்புக்குரிய ஒரு விஷயமும் இது இல்லை அப்படின்னு தான் சொல்லணும் அப்ப இப்படிப்பட்ட காலகட்டத்துல தொ மற்ற கிரகங்களால உங்களுக்கு எதுவும் சாதகங்கள் இருக்கா அப்ப தொழில் வேலை எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போறோம் அப்ப தொழில் வேலை அமைப்புகள் பார்த்தீங்கன்னாக்க குரு செவ்வாய் இணைவு எத்தனாம் இடத்துல பாருங்களே நாலாம் இடத்துல மூணு நாலு குடைய மூணு மூன்றாம் அதிபதி பாத்தீங்கன்னாக்க அக்க அவரே பத்துக்குடையவராகவும் இருக்காரு அவர் பாத்தீங்கன்னா குருவோட சேர்றாரு சேர்ந்து குருமங்கல யோகங்கிற ஒரு அமைப்பு அப்படிங்கிற ஒரு விஷயம் ஆய ஏற்படுது அப்ப வேலை நல்லா இருக்கு தொழில் நல்லா இருக்கு ஆனா என்னன்னா ஒரு ப்ரெஷர் மட்டும் இருந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு அமைப்பு உண்டு அப்ப வேலை தொழில் வேலை அமைகிறது தொழில் அமைகிறது இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் உங்களுக்கு நல்லா இருக்குது அப்போ பணம் வரக்கூடிய வழிகள் அப்படிங்கிறதெல்லாம் உண்டு அப்போ உழைப்பு அப்படிங்கிறது ஒரு விஷயம் மட்டும் கொஞ்சம் அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குது அப்போ உழைப்பை அதிகப்படுத்தணும் உழைப்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அதிகப்படுத்த வேண்டிய காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்குது அப்போ உழைப்பு சார்ந்த விஷயங்கள் உறவுகள் சார்ந்த விஷயங்கள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தான் உங்களுக்கு தேவைப்படுது ஆமா தொழில் வேலை சார்ந்த விஷயங்கள்ல நீங்க எந்த அளவுக்கு முயற்சி எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வியாபாரம் சார்ந்த விஷயத்திலையும் வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்குது அப்ப உங்களுடைய தொழில் அனுபவம் எந்த அளவுக்கு இருக்கோ அதுக்கு ஏற்றார் போல புது முதலீடுகளை செஞ்சு நீங்க தொழிலை செய்யலாம் இதுக்கு இடையில உங்களோட ஜாதகத்துல தசாபுத்தி அமைப்புகள் எப்படி இருக்குது ஆமா ராசி என்ன லக்கணம் என்ன தசாபுத்தி அமைப்புகள் எப்படி இருக்கு சூழ்நிலைகள் சாதகமா இருக்கா பாதகமா இருக்கா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்த்துக்கிட்டு அதற்கு ஏற்றார் போல முயற்சி எடுத்தீங்க அப்படின்னா மிகப்பெரிய வெற்றி சக்சஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம் உங்களுக்கு எளிமையாக கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உண்டு அப்ப இந்த காலகட்டங்கிறது உங்களுடைய ஜாதகத்துல தசாபத்தி அமைப்பு அப்படிங்கிறது எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுதோ அந்த அளவுக்கு உயர்வு அப்படிங்கிறது உங்களுக்கு ஏற்படும் அடுத்து பாத்தீங்கன்னாக்க கல்யாணம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இந்த காலகட்டத்துல பண்ணலாமா அப்படின்னா குறுபார்வை இல்ல பார்வை இல்ல குருபலம் இல்லை அதனால குருபலம் இல்லாத இந்த காலகட்டத்துல ஏழரை சனி காலகட்டத்துல திருமணம் பண்ணனீங்க அப்படின்னா கணவன் மனைவி கருத்து வேறுபாடு ஏற்படும் திருமண வாழ்க்கையில சங்கடங்கள் உருவாகக்கூடிய ஒரு அமைப்பெல்லாம் உண்டு ஆனா தசாபுத்தி எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் பார்த்துக்கணும் பார்த்துக்கிட்டு அதுக்கேத்த மாதிரி பண்ணணும் அப்ப குடும்பத்துல வேற என்ன விஷயங்கள் இருக்குன்னா குடும்ப உறவுகள்ல கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணுங்கிற ஒரு அமைப்பு இருக்குது அப்ப பேச்சு வார்த்தைகளை கொஞ்சம் கவனம் தேவைப்படுது உறவுகள்ல கொஞ்சம் விட்டுக் கொடுத்து அனுசரிச்சு போகணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உருவாகுது அப்படின்னே சொல்லணும் இதே நேரத்துல உங்களுக்கு வரக்கூடிய வரனுக்கு குறுபார்வை இருக்குது அப்படின்னா ஜாதக அமைப்புல திசா புத்தி எப்படி இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து இங்க திருமண ஏற்பாடுகளை செய்யணும் ஏன்னா சில பேருக்கு வயசாயிரும் இல்லையா வயசாகிட்டு இருக்குது இந்த காலகட்டத்தை மிஸ் பண்ண வேணாம்னு நினைக்கிறவங்களுக்குலாம் அந்த மாதிரி ஒரு விஷயத்த பண்ணிக்கணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்குது மாணவர்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா இளைஞர்கள் மாணவர்கள் படிக்கிறவங்க எல்லாம் பாத்தீங்கன்னாக்க கொஞ்சம் சிந்தனையில் குழப்பங்கள் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு சிந்தனையில் பாத்தீங்கன்னா மாறி மாறி சிந்தனை வரும் சிந்தனையில் ஒரு குழப்பமான சிந்தனை புத்தியில ஒரு தடுமாற்றம் புத்தி தடுமாற்றம் அப்படிங்கிற ஒரு விஷயம் ஏற்படும் அதனால இந்த காலகட்டத்தை பொறுத்த வகையில பாத்தீங்கன்னாக்க யாரு என்ன சொன்னாலும் பெரும்பாலும் பாத்தீங்கன்னா குழந்தைகள் வந்து கேட்க மாட்டாங்க கும்பராசிக்கு மா பிறந்தவங்க சனி வக்ரகதி அடைஞ்சிருக்கிறதுனால வீட்டில் கொஞ்சம் முரண்பாடாக நடந்துக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு சொல் பேச்சு கேட்காம ஆமா எந்த விஷயத்தையும் ஏத்து ஏத்து பேசிக்கிட்டு ஆமா இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உண்டு அதனால இந்த காலகட்டத்தை பொறுத்த வகையில பிடிவாத குணம்லாம் குழந்தைகளுக்கு அதாவது இளைஞர்களுக்கு ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உண்டு அதனால கொஞ்சம் கவனமாக இவங்களை கையாளணும் அப்படிங்கிறது உண்டு இது வந்து கிரகன்மச்சனி வ கிரகதி அடைஞ்சதுனால வர்ற அமைப்பு அதனால் இந்த ஜாதகத்தை பார்த்துக்கிட்டு அதற்கு ஏற்ற மாதிரி குழந்தைகளுக்கு நீங்கள் அணுகிறது அவங்களுக்கு அணுகுமுறையை சொல்லி கொடுக்கறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னா பெண்களை பொறுத்தவரை குடும்ப வாழ்க்கை அப்படிங்கிறது சந்தோஷமாக தான் இருக்கும் மகிழ்ச்சியாக தான் இருக்கும் அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா பழைய கசப்பான அனுபவங்களை பற்றி பேசி ஏதேனும் புது பிரச்சனைகளை இழுத்துக்கப்படாது அப்படிங்கிறது உண்டு உடல் ஆரோக்கியம் எப்படி இருக்கும் அப்படின்னா உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வகையில் கவனம் எடுத்துக்கணும் அதே நேரத்தில் வண்டி வாகனத்தில் போகிறதுலையும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உண்டு அப்படின்னு சொல்லணும் உங்களை பொறுத்த வகையில் யோகா தியானம் மெடிடேஷன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா மனதாலும் உடலாலும் எந்த பாதிப்பும் இல்லாமல் உங்கள் வேலைகளை சீரா செம்மையா செஞ்சுக்கலாம் உறவுகள்ல எந்த பகையும் இல்லாம இருக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு அப்படிங்கிறது உருவாகும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது அடுத்து பாருங்களே உங்க ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரங்களுக்கு பாக்குறோம் அவிட்ட நட்சத்திரம் எப்படி இருக்கு அப்படின்னா அவிட்ட நட்சத்திரத்தை பொறுத்தவரை நல்ல ஒரு தொழில்நுட்பம் புத்தி கூர்மை இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உண்டு சுயமரியாதை அதிகமா எதிர்பார்க்கறது சுளீர்னு கோபம் ஓடுறது வீரம் கோபம் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் வெளிக்காட்ட நினைக்கிறது ஆமா அந்த மாதிரி விஷயங்கள்லாம் உண்டு ஏதோ ஒரு வகையில செல்வந்தர் ஆயிடுவாரு ஆமா சம்பாரிச்சு ஒரு பெரிய ஆளா செல்வந்தர் ஆயிடுவாரு ஆமா ஆய ஆகக்கூடிய ஒரு அமைப்பெல்லாம் இவங்களுக்கு உண்டு அப்படின்னு சொல்லணும் அஹ் எப்பேற்பட்ட விஷயத்துக்கும் அஞ்சுறது இல்லை வாங்குறது இல்லை எடுத்த முயற்சியில வெற்றி பெறக்கூடியவர் அப்படின்னு சொல்லணும் அந்த வகையில இவருக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா இவரை பொறுத்த வகையில பாத்தீங்கன்னா குடும்ப வாழ்க்கையில ஒற்றுமை புது வண்டி வாகனங்கள் வாங்குறது சுகஸ்தானம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வீட்டுக்கான தேவைகளை நிறைவேற்றுறது அதே போல கூட பிறந்த உறவுகளுக்கு தன்னால் முடிந்த உதவிகளை செய்யறது இப்படிப்பட்ட அமைப்புகள்லாம் ஏற்படுது அடுத்து பார்த்தங்களே சதயம் நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்க போறோம் சதயம் நட்சத்திரத்தை பொறுத்த வகையில் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க பல கலைகள் பல விஷயங்களை கட்டு தேர்ந்தவராக இருக்கிறாரு அதே நேரத்தில் ரொம்ப அடக்கமாக ஒழுக்கமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உண்டு அதே நேரத்தில் யாராவது ஏதாவது அவருக்கு பிடிச்சிக்காத விஷயத்தை செஞ்சிட்டாங்க பேசிட்டாங்க அப்படின்னா அந்த இடத்தையே ரகலை ஆகிடுவார் அதாவது அந்த இடத்தையே என்ன பண்ணிடுவாரு கொஞ்சம் பேச்சுவார்த்தையில கொஞ்சம் பார்த்தீங்கன்னாக்க ஒரு கடுமையான விஷயங்க கையாளக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறதெல்லாம் இவங்களுக்கு இயல்பாகவே உண்டு அதே போல தொழில்நுட்பம் சார்ந்த விஷயத்துல ரொம்ப தெளிவாக இருப்பாங்க ரொம்ப டேலண்டடா இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உண்டு அதை அந்த வகையில பார்த்தோம்னாக்க இவங்களுக்கு இப்ப என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்க்க போறோம் அந்த வகையில இவங்களை பொறுத்த வகையில வருமானத்திற்காக வேலை குடும்பம் தொழில் சார்ந்த வருமானத்திற்காக வெளியூர் வெளிநாடு போகக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு படிக்கிற மாணவர்கள்லாம் வெளிநாடு வெளியூர் போகலாம் ஆமா வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது பல தொழில் வாய்ப்புகள் வேலை வாய்ப்புகள் இவங்களுக்கு இந்த காலகட்டத்துல அமையும் உங்களுடைய தசாபத்தி அமைப்பு எப்படி இருக்கு அப்படிங்கிறத பாருங்க உங்களுக்கு ரொம்ப சாதகமான திசாபத்தி இருந்துச்சுன்னா மிகப்பெரிய மாற்றம் முன்னேற்றம் அப்படிங்கிறதெல்லாம் உங்க வாழ்க்கையில ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான அசாத்தியமான விஷயங்களாக இருக்குது அப்படின்னு சொல்லணும் அந்த வகையில இந்த கும்பராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இந்த ஏழரை சனி காலகட்டத்துல சனி பகவான் பக்ரகதி அடைகிறதுனால வக்ரம் பெற்ற சனி என்ன மாதிரி விஷயத்த செய்வார் அப்படின்னா லக்கணத்துல இருக்கிறதுனால உங்களுடைய எண்ணத்துல செயல்ல சொல்லுல சில மாற்றங்களையும் சில மாறுதலை உருவாக்கக்கூடியவரா இருக்கிறார் ஆனா மற்ற கிரகங்கள்லாம் கொஞ்சம் நல்லா இருக்குது நல்ல அமைப்பு தான் இருக்கு தொழில் கிரகங்களும் நல்லா இருக்குது உறவுகள் சார்ந்த கிரகங்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்திலையும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கூடிய அமைப்பு இருக்கு வண்டி வாகன வீடு யோகா அமைப்புகள் எல்லாம் உண்டு ஆமா அதுல எந்த கவலையும் இல்லை அப்ப இந்த காலகட்டத்துல நீங்க என்ன செய்யணும்னா உங்களுடைய உடல் சார்ந்த விஷயத்திலையும் மனம் சார்ந்த விஷயத்திலையும் கூடுதல் அங்கீகாரம் கூடுதல் கவனம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த இந்த காலகட்டத்தில் எடுத்துக்கணும் புது முயற்சிகள் ஏதேன்னு செய்கிறீங்க அப்படின்னா உங்களுடைய சாதகம் எப்படி இருக்குது ஆமா அந்த ஜாதகத்துல உங்களுக்கு வலிமையான கிரகங்கள் உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்க சுப கிரகங்களோட தசா புத்திகள் நடக்குதா அல்லது பாப கிரகங்களோட தசா புத்திகள் நடக்குதா அப்படிங்கிறத பொறுத்து தான் இந்த காலகட்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு செழிப்பமான காலகட்டமா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்க முடியும் ஆமாம் அந்த வகையில் இந்த காலகட்டத்தை பொறுத்த வகையில் உடல்லையும் மனதிலையும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும் அதே நேரத்தில் தொழில் சார்ந்த விஷயங்கள்ல ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்திக்கிறது அப்படிங்கிறது கொஞ்சம் தவிர்த்துக்கிறது நல்லது திருமணம் சார்ந்த விஷயத்திலையும் கொஞ்சம் காலதாமதம் பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது மற்றபடி வேற என்ன விசேஷங்கள் இருக்குது அப்படின்னாக்க வேற ஒன்றும் பெரிய சிரமங்களான விஷயங்கள் இல்ல எல்லாத்தையும் ஒரு சில ஆலோசனைக்கு பின்பு செலிக்கிறது நல்லது குடும்ப உறுப்பினர்கள் குடும்பத்துல ஒரு ஆலோசனை எடுத்துக்கிட்டு அந்த ஆலோசனைக்கு தக்கபடி முயற்சி செய்யறது அப்படிங்கிறது ரொம்ப நல்லா இருக்கும் வாழ்த்துக்கள்